வணக்கம். முக்கிய செய்திகள். வங்கிகளுக்கு இன்று முதல் முக்கிய அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பணம் அனுப்புனாலே காசு இனிமே வெளியான பல அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் இருக்குது. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முதலாவதாக பேன் கார்டு கேஒய்சி பற்றி பார்க்கலாம். முத பேன் கார்டு மற்றும் மியூச்சுவல் ஃபண்டு கேஒய்சி விதிகளில் இருந்து தொடங்குவோம். சொல்லப்போனால் இந்த விதி ஏப்ரல் முப்பதாம் தேதி முதலே அமலுக்கு வந்துவிட்டது. மியூச்சுவல் ஃபண்டு கணக்கை தொடங்கும் போது அதில் கொடுக்கப்படும் உங்களது பெயர் பேன் கார்டில் இருக்கும் பெயரோடு ஒத்துப்போக வேண்டும். இல்லை என்றால் உங்களது மியூச்சுவல் ஃபண்டு கணக்கு நிராகரிக்கப்படும். அதே போல் பிறந்த தேதியும் சரியாக இருக்க வேண்டும். யூனிஃபார்ம் கேஒய்சி விதிகளின்படி இது அமலுக்கு வந்துள்ளது. ஆகவே வரும் நாட்களில் பேன் கார்டில் உங்களது பெயர் மற்றும் பிறந்த தேதியில் மாற்றம் அல்லது பிழை இருந்தால் அதனை உடனே சரி செய்து விடுங்கள். மே ஒன்றாம் தேதி முதல் ஐஎம்பிஎஸ் பரிவர்த்தனைகள் மற்றும் டெபிட் கார்டு ஆகியவற்றிற்கு புதிய விதிகள் அமலுக்கு வருகிறது. ஆகவே மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஐஎம்பிஎஸ் மூலம் ரூபாய் ஆயிரத்துக்கு கீழ் பணம் அனுப்பினால் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து கட்டணம் வசூலிக்கப்படும். அதேபோல் ஆயிரம் முதல் இருபத்தைந்தாயிரம் வரையில் அனுப்பினால் ஐந்து ரூபாய் கட்டணம் வசூலி வசூலிக்கப்படும். மேலும் இருபத்தைந்தாயிரம் முதல் ஐந்து லட்சம் வரையில் பணம் அனுப்பினால் ரூபாய் பதினைந்து கட்டணமாக வசூலிக்கப்படும். டெபிட் கார்டுக்கு வருடாந்திர கட்டணமாக இருநூறு வசூலிக்கப்படும். அதுவே கிராமப்புறங்களில் தொண்ணூறாக எடுத்துக்கொள்ளப்படும். இந்த விதிகள் ஐசிஐசிஐ வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே பொருந்தும். இப்போதைக்கு இவன் கொண்டு வந்திருக்கான், கூடிய சீக்கிரம் மற்றவனும் கொண்டு வருவான். அடுத்து எஸ் வங்கி மினிமம் பேலன்ஸில் முக்கிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எஸ் ப்ரோ மேக்ஸ் சேவிங் அக்கௌண்ட்டில் மினிமம் ஐம்பதாயிரரூபா இருக்கணும், இல்லைனா ஆயிரரூபா ஃபைனு. அடுத்து S pro plus, S essence, S respect இதில் இருபத்தைந்தாயிரம் மினிமம் பேலன்ஸ் இருக்கணும், இல்லைனா எழுநூற்றம்பது ஃபைனு. எஸ் வேல்யூ கிசான் கணக்குகளுக்கு ஐயாயிரரூபா மினிமம் இருக்கணும், இல்லைனா ஐநூறுரூவா ஃபைனு. எஸ் my first இதுக்குள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்கணும், இல்லைனா இரநூத்தம்பது ஃபைனு.